Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சிக்கன் கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் சேர்த்தே நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து 1 கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம வந்து 1 கிலோ சிக்கனுக்கு தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. நிறையவும் சேர்க்க வேண்டாம், இந்த அளவு சேர்த்தாலுமே நமக்கு வந்து கரெக்டாகவே இருக்கும். நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து வதக்கி அரைச்சி சேர்க்க போகிறோன்றதுனால நல்லாவே திக்காக இருக்கும் கிரேவி. அதனால் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் இருக்கும் அப்படின்றதுனால நான் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இது கூட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்தா போதும். 2 கிராம்பு, சின்னதாக இந்த சைஸில் 2 பட்டை, பெரிய பட்டையாக இருந்தால் 1 சேர்த்தாலே போதும். பாதி பிரியாணி இலை, இந்த அளவுக்கு கல்பாசி. கல்பாசி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசப்பு தன்மை வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நான் வந்து வரமிளகாய் சேர்த்து வறுக்கல, நான் வந்து மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா மிளகாத்தூள் அப்படின்னா நம்ம வந்து கூட குறைச்ச கரெக்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நம்ம வந்து வரமிளகாய் அதிகமாக சேர்த்துட்டோமா காரம் அதிகமாகிடும். அதனால் மிளகாத்தூளே நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் மிளகாய் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 6-7 மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வதக்குனாலே இது போதும். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நம்ம தக்காளி வெங்காயம் வதக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானோன்னே நம்ம பூண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு, இந்த அளவுக்கு ஒரு 4-5 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே வந்து மட்டன் சிக்கனுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு வந்து அதிகமாக சேர்க்குறது நல்லது. இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து நீங்கள் வதக்கிக்கலாம். ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போது இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு 10-15 முந்திரி பருப்பு, உடைச்ச முந்திரி பருப்பு ஒரு 10-15 சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா திக்காக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் முந்திரி பருப்பு சேர்க்குறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இதுவும் நல்லா திக்னஸும் அப்புறம் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக தான் நான் அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கசகசாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வதங்கினாலே நமக்கு போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இது ஆறினோன்னே நம்ம இதையும் தனியாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே மசாலா வறுத்தோம் இல்லையா, இதையும் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்னதாக ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், பாதி பிரியாணியில் சேர்த்துடலாம். இப்போ அது பொரிஞ்சு வந்தோடனே 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலுமே உங்களுக்கு போதும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சோம் இல்லையா, தக்காளி வெங்காயம்லாம், அந்த மசாலாவை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கடைசி அந்த ஜாரை வந்து நம்ம அரைச்ச ஜாரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவி இதில் சேர்த்துடலாம். இது ஏற்கனவே வதக்குனதுனால ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்குனாலே போதும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு சேர்த்துருக்கிறதுனால நான் அப்படி சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலாவோட இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, மல்லி மிளகு சோம்பு சீரகம்லாம், அந்த பொடியையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம அதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே விட்டுறணும். இப்போ தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அந்த ஜாரில் மசாலா அரைச்ச ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்ததில் சேர்த்துடலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அது இடையில இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு 10-12 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், கிரேவி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கம கமன் இருக்குது. நம்ம அந்த மாதிரி அரைச்சி நம்ம சேர்த்து செய்யும்போது பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் இட்லி தோசை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இட்லி தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரே சைட் டிஷ்ஷாக போயிடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.